மகாளய பட்சம் என்பது ஆண்டுதோறும் பித்ருகளுக்கு அர்ப்பணிக்கப்படும் 12 முதல் 15 நாட்கள் கொண்ட புண்ணிய காலமாகும். இந்த நாட்களில் ஒருவர் திதி, தர்ப்பணம் போன்ற வழிபாடுகளை செய்ய இயலாத பட்சத்திலும் ஒரு சிறப்பு வழிபாட்டை செய்து பித்ருக்களின் ஆசிகளை பெறலாம். அது தான் பரணி தீபம். பரணி நட்சத்திரம் யமதர்மராஜனுக்குச் சொந்தமானது. அதனால் இந்த நட்சத்திர நாளில் மண் அகலில் தீபம் ஏற்றி முன்னோர்களை நினைவுகூர்வது மிகுந்த புண்ணிய பலன்களை தரும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. பரணி நட்சத்திரம் வரும் நேரம் செப்டம்பர் 11 2025 வியாழக்கிழமை மாலை 6:09 மணி முதல் செப்டம்பர் 12 2025 வெள்ளிக்கிழமை மாலை 4 மணி வரை தீப வழிபாட்டுக்கு மிகவும் உகந்தது. வீட்டில் பரணி தீபத்தை எப்படி ஏற்றலாம்? வீட்டின் முகப்பு வாசலில் பெரிய மண் அகல் விளக்கை வைத்து அதில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரியை வைத்து தீபம் ஏற்ற வேண்டும். தீபம் ஏற்றும் போது உங்கள் மறைந்த முன்னோர்களை மனமுவந்து நினைத்து அவர்கள் ஆன்மாக்கள் சாந்தியடைய வேண்டிக் கொள்ள வேண்டும். விளக்கு கிழக்கு நோக்கி இருக்க வேண்டும். தீபம் எண்ணெய் தீரும் வரை எரியட்டும். வீட்டில் தீபம் ஏற்ற சாத்தியம் இல்லையெனில் அருகிலுள்ள சிவன் அல்லது முருகன் கோவிலுக்கு சென்று அங்கே மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி மனதார உங்கள் முன்னோர்களை நினைத்து வணங்கி கஷ்டப்படுபவர்க்கு உதவி செய்யலாம். பரணி தீபம் ஏற்றுவதால் ஏற்படும் நன்மைகள்: வீட்டு உறவினர்களின் ஆரோக்கிய சிக்கல்கள் குறையும். மறைந்த உறவினர்களின் ஆத்மா சாந்தியடையும். முன்னோர்களின் ஆசிகள் குடும்பத்தில் நலமுடன் நிலைக்கும். பித்ரு தோஷம், சாபங்கள் ஆகியவைகளிலிருந்து விடுபட்டு வாழ்வில் முன்னேற்றம் உண்டாகும். பரணி நாளில் செய்யக்கூடிய தானங்கள்: அன்னதானம், பசியுடன் உள்ள குறைந்தது இருவருக்கேனும் உணவு தானம் செய்யலாம். வஸ்திர தானம், ஆடைகள் வழங்கலாம். அரிசி, பருப்பு வகைகள் போன்றவை தேவையுடையவர்களுக்கு வழங்கலாம். பரணி நட்சத்திரத்தில் நடைபெறும் இந்த சிறப்பு தீப வழிபாடு உங்கள் முன்னோர்களுக்கு செய்யும் வழிபாடு மட்டுமல்ல, உங்கள் குடும்பத்தின் பாதுகாப்புக்கும் நல்வாழ்வுக்கும் ஒரு அற்புதமான ஆன்மீக வழிமுறையாக விளங்குகிறது. இதனை நம்பிக்கையோடு மனமாரச் செய்தால் அதன் பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும் என்பது நம்பிக்கை. பரிகாரங்கள் எல்லாம் நாம் செய்கின்ற செயல்களுக்கு துணை தானே தவிர அதுவே தீர்வல்ல. நன்றி.